தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லுவார்கள். தை மாதம் என்பது தமிழர்களுடைய மரபிலே மிகவும் சிறப்பாக இருப்பதனாலே தையை தமிழர் மரபு திங்களாக பல மாநிலங்களிலே இங்கே வட அமெரிக்காவிலே பிரகடனப்படுத்தி அதை கொண்டாடி வருகின்றோம். மரபு திங்கள் என்பதாலே எங்களுடைய தமிழ் மொழி, தமிழ் இலக்கியங்கள், தமிழர் மரபோடு சம்பந்தப்பட்டதாக இந்த தை மாதத்தை மிகவும் பிணைத்து கொண்டுள்ளோம். ஏனென்றால் தை பொங்கல் வந்து தமிழர் திருநாளாக கொண்டாடப்படுகின்றது. இந்த தை மாதம் என்பது வானத்திலே இந்த நீள்வட்ட பாதையான சஞ்சாரத்திலே இந்த சூரியன் மகரத்துக்கு பிரவேசிக்கின்ற நாள், மகர சங்கிராந்தி என்று சொல்லுவோம்.
சங்கராந்தி.
அதுதான் சமய முக்கியத்துவம். தைப்பொங்கலுடைய சமய முக்கியத்துவம் என்னென்று கேட்டால் சூரியன் மகரத்துக்கு பிரவேசிக்கின்ற நாள், அது உண்டு. இதை மகர சங்கிராந்தி. ஒவ்வொரு மாசப்பிறப்பையும் நாங்கள் சங்கிராந்தி என்றுதான் சொல்லுவோம். சூரியன் மகர ராசிக்குள் பிரவேசிக்கின்ற காலம். சூரியன் மகர ராசிக்குள் பிரவேசித்து அதில் சஞ்சரிக்கின்ற காலம் முழுவதும் தை மாதம். இந்த மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகின்ற பொழுது அது மாசி மாதமாக தொடங்குகின்றது. மாசி மாதத்தை கும்ப மாதம் என்றும் சொல்லுவார்கள். இது ஒன்று. இரண்டாவதாக இந்த எங்களுக்கு தெரியும், பூமி சூரியனை சுற்றுகின்ற பாதை ஒரு நீள்வட்ட பாதை, ஓபிட். அந்த நீள்வட்ட பாதையிலே, அந்த ஓபிட்டில் இவ்வளவு காலமும் இப்பொழுது வடக்கிலிருந்து தெற்கு நோக்கியதாக அந்த பயணம் இருக்கின்றது. இதை தட்சணாயனம் என்று சொல்லுவோம். தட்சணம் என்றால் தெற்கு, அயனம் என்றால் நடக்கின்ற பாதை.
ம்.
ராமாயணம் என்றால் ராமன் நடந்த பாதை.
ராமன் நடந்த பாதை. ம்.
தட்சணாயனம், தட்சணம் தெற்கு நோக்கிய சூரியன் பயணம். தெற்கு நோக்கிய சூரிய பயணத்திலே நமது தாயகத்திலேயும் அதற்கு சரி எதிர்ப்புறமாக உள்ள இந்த வட அமெரிக்க தேசங்களிலேயும் பார்த்தீங்கள் என்றால் பகல் பொழுது குறைந்து கொண்டு போகும்.
ம்.
இது வந்து ஆரம்பமானது ஆடிப்பிறப்புடன். இந்த ஆடிப்பிறப்பிலே ஆரம்பமாகும். எங்களுடைய ஆடிப்பிறப்பிலே இருந்து இந்த தை மாதம் வரைக்கும் பார்த்தீங்கள் என்றால் பகற்பொழுது சுருங்கி இருக்கும், இறப்பொழுது நீண்டு இருக்கும். அப்போ எங்களுடைய சூரிய அஸ்தமன நேரம் வந்து மிகவும் வெள்ளனவே சூரியன் அஸ்தமித்து 4 மணி, 4:30 மணி, 5 மணிக்கு அஸ்தமித்து விடும்.
ஆ.
சூரியன் உதிக்கின்ற நேரம் 7:30 மணி, 7:45 மணி ஆகும்.
ஆ ஆ.
அப்போ பகற்பொழுது சுருங்கியும் ராப்பொழுதும் நீண்டிருக்கின்ற காலம் இந்த தட்சணாயன காலம். இந்த தை மாதத்திலே மகரத்திலே சூரியன் பிரவேசித்த காலத்திலிருந்து இது மாறத் தொடங்கும்.
ம்.
நீங்களே கவனிக்கலாம். இங்கே ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வானிலை அறிக்கையிலே அல்லது உங்களுடைய செல்போனில் கூட அன்றன்று காலநிலைகளை பார்க்கின்ற போது சூரிய உதயம், சூரிய அஸ்தமன நேரம் பார்க்கலாம். முன்ன இது எங்களுடைய இணையதளத்திலே கூட பார்க்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா இனி வர வர தை மாதத்துக்கு பிறகு சூரியன் உதயம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சில ஒரு 1-2 நிமிடங்களாக நாளுக்கும் ஏர்லியாக விரைவாக வரக்கூடியதாக இருக்கும்.
அதே மாதிரியாக சூரிய அஸ்தமனம் நிமிடத்துக்கு நிமிடம் பிந்தி பிந்தி போய்கொண்டிருக்கும்.
ஆ.
அதாவது பகல் காலம் கூட தொடங்கும் பிரகாசமான காலம்.
கூட
அந்த காலத்தை சொல்லுவார்கள் உத்தராயணம். உத்தரம் என்றால் வடக்கு. அந்த உத்தராயணம், அந்த வடக்கு நோக்கிய அந்த பயணம் வந்து ஆரம்பிக்கின்றது இந்த காலம். ஆகவே பிரகாசமான காலம் தொடங்குகின்றது தையுடனே. ஆகவே தைப்பொங்கல் அந்த தை மாதம் வந்து சிறப்பான மாதமாக சொல்லப்படுகின்றது. அடுத்ததாக மூன்றாவதாக ஹார்வெஸ்டிங் சீசன், அதாவது அறுவடை காலம் ஆரம்பமாகின்ற காலம். இப்போதுதான் தாயகத்திலே போய் வந்து விட்டு நெல் பயிரெல்லாம் விளைந்து கதிர்கள் வந்திருக்கின்ற காலம். இந்த கதிர்கள் எல்லாம் முற்றி அறுவடை காலம் ஆரம்பமாவது தை மாதத்திலே. அப்ப அறுவடை காலம் ஆரம்பமாகிறாலே எங்களுடைய உழவர்கள், விவசாயிகள், நாங்கள் விவசாய நாட்டிலிருந்து வந்தவர்கள், விவசாயத்தை பொருளாதார கொண்டவர்கள் சொல்லுவார்கள். எங்களுடைய பொருளாதாரம் வந்து அடிப்படையாக மண்ணோடு தொடர்புடைய பொருளாதாரம், விவசாயத்தோடு தொடர்புடையது.
ம்.
அப்ப இன்றைக்கு இருக்கிற அந்த எக்கனாமிக் அப் அண்ட் டவுன்ஸ் வந்து எங்களுக்கு மழையை பொறுத்து தான் இருந்தது அக்காலத்திலே.
ஆம்.
அதுதான் திருவள்ளுவர் ரெண்டாவது அத்தியாயமாக வான் சிறப்பை சொன்னேன்.
சொல்கிறார். ஆமாம்.
அப்ப இந்த மழையை சார்ந்து இருக்கின்றது. அப்ப இந்த விளை பொருட்கள் வந்து விளைவை தருகின்ற காலம். ஆகவே பண வரவு வருகின்ற காலம், தானிய வரவு வருகின்ற காலம். அப்ப இனிமேல் விழாக்கள் தொடங்கிவிடும். பெரும்பாலான ஆலய விழாக்கள், திருவிழாக்கள் எல்லாம் நடப்பது. அப்ப பார்த்துக்கிட்டால் மார்கழி மாதத்திலே, ஆடி மாதத்திலேயும் மார்கழி மாதத்திலேயும் நல்ல நாட்கள் கிடையாது.
ஆமாம்.
ஏனென்று கேட்டால் ஆடி மாதம் விதை விதைக்கின்ற காலம், அத்தோடு தொடர்புடையதாக இருந்தார்கள்.
அதோடு அவர்கள்
தானிய இருப்பு குறைவாக உள்ள காலம், தானியத்துக்கு டிமாண்ட் கூடுதலாக உள்ள காலம், விளைத்தலுக்கும் விளைவித்தலுக்கும் நிலத்தை தயார்படுத்துகின்ற காலம். இந்த காலத்திலே விழா கொண்டாடி கொண்டிருந்தால் என்ன நடக்கும்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த காலத்திலே எங்களுக்கு திருமண நாட்கள், நல்ல காரியங்களுக்கு நாள் கிடையாது.
ஆ.
மார்கழி மாதமும் அதே மாதிரி இருக்கிற ஸ்டோரேஜில் இருக்கிற தானிய இருப்பு மிகவும் அடிமட்டத்துக்கு வந்திருக்கின்ற காலம். ஏண்டா தையிலே இனி அறுவடை வந்தால்தான் தானியம் வரப்போகின்றது.
வந்து ஆ.
ஆகவே இந்த காலத்திலேயும் கூட நல்ல நாட்கள் கிடையாது. அது இறைவனுக்கென்றே விதிக்கப்பட்டிருக்கின்ற மாதம், இறை வழிபாட்டுக்கென்று விதிக்கப்பட்டிருக்கின்ற மாதம்.
ம் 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 ம்
ஆகவே இதை கடந்து நாங்கள் தை மாதத்துக்கு போகின்றோம். அறுவடை திருநாள், உழவர் திருநாள் என்று தைப்பொங்கலை கொண்டாடுகின்றோம்.
ம்.
அது மூன்றாவது. நான்காவது முக்கியத்துவம் இந்த பொங்கலுடைய முக்கியத்துவம். பல பேர் தமிழர் திருநாள் பொங்கல் என்று கொண்டாடுகின்றோம். எங்களுடைய தமிழருடைய thanks giving டே என்று சொல்லிக் கொள்கிறார்கள்.
ஆம்.
தமிழருடைய thanks giving என்றால் யாருக்கு நாங்கள் thanks கொடுக்கின்றோம், நன்றி சொல்லுகின்றோம் என்று பார்க்க வேண்டும். இப்போ thanks giving டேயில் யாருக்கு நன்றி கொடுக்கின்றோம் என்றால் உழவர்கள், மாடுகளுக்கு, உழைத்தவர்களுக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்லி அது ஒரு பக்கம் இருக்க, எங்களுக்கு தெரியும் இந்த சூரியன் இல்லாவிட்டால் இந்த இருப்பு கிடையாது.
ம். ஒன்றும் கிடையாது.
சூரிய ஒளி இல்லாவிட்டால் தாவரங்களே இல்லை, மழை இல்லை, வாழ்க்கை இல்லை.
ம் ம் ம்
அப்ப அந்த ஒளியாகிய சூரியனுக்கு நன்றி செலுத்துகின்ற காலம், சூரியனை வழிபடுகின்ற காலம் தைப்பொங்கல். நாங்கள் பொங்கல் செய்வது சூரியனுக்கு, அது எல்லோருக்கும் தெரியும்.
ம்.
ஆனால் இன்றைக்கு தமிழர் மரபு திங்களிலே அதை பற்றி பெரிதாக சொல்லுவதில்லை. அது முக்கியமான விடயம் சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டிக் கொண்டு thanks giving தான். யாருக்கு நன்றி சொல்லுகின்றோம் என்றால் சூரியனுக்கு.
சூரியன். ஆ.
ஏனென்றால் சூரியனுடைய ஒளி இல்லாவிட்டால் வாழ்க்கை இல்லை, மழை இல்லை, பயிர் இல்லை, நாம் ஒருவருமே இல்லை. அவனுடைய அருளாலே தான் இதெல்லாம் நடக்குது.
ம்.
அதனுடையனால சூரியனுக்கு நன்றி செலுத்துகிற பொங்கல் செய்து படைப்பது சூரியனுக்கு.
ம்.
அது எங்களுடைய மரபாக இருக்கின்றது.
ம்.
ஆகவே இது சூரிய வழிபாடு. நம்முடைய மரபிலே சூரிய வழிபாடு ரெண்டு முறை வரும். ஒன்று தைப்பொங்கல், இரண்டாவது ஆவணி ஞாயிறு.
அப்படின்னு.
ஆவணி மாதத்து ஞாயிற்றுக்கிழமை. ஆவணி மாதத்திலே சூரியன் தன்னுடைய சொந்த ராசியாகிய சிம்ம ராசியிலே பிரவேசித்து சஞ்சரிக்கின்ற காலம் சூரியன். அப்ப அந்த சிம்ம ராசியிலே சூரியன் சஞ்சரிக்கின்ற காலத்தில் அவர் முழு பலத்தோடு இருப்பார். அதே நேரம் வாரங்களிலே ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்குரிய வாரம். அப்ப அவருடைய பலம் கூடுதலாக இருக்கிறார். ஆகவே அந்த சூரியனுக்குரிய மாதமாகிய ஆவணியிலே சூரியனுக்குரிய வாரமாகிய ஞாயிற்றுக்கிழமையிலே சூரிய பகவானை நினைந்து வழிபட்டு விரதம் இருந்து பொங்கலிட்டு வழிபடுவது ஆவணி ஞாயிறு. அதே மாதிரியாக இந்த சூரியனுடைய வடக்கு நோக்கிய பயணம் ஆரம்பமாகதை குறித்து தை மாச பிறப்பு அவர் மகரத்திலே பிரவேசிக்கின்ற காலத்தில் அன்று சூரியனுக்கு வழிபாடு செய்து பொங்கல் படைத்து வழிபடுவது தமிழர் மரபு. ஆகவே அது சூரிய வழிபாட்டுக்குரிய நாளாக இருக்கின்றது இந்த தைப்பொங்கல். ஐந்தாவதாக ஒன்று இருக்கின்றது. முன்னரே சொல்லி இருந்ததுதான், இருந்தாலும் மீண்டும் சொல்ல வேண்டியதற்காக சொல்லுகின்றேன். இந்த சூரியன் ஒரு ஜடமான எரிகோளம். அது ஒரு எரிகின்ற எரி நட்சத்திரம், அதிலிருந்து எரிஞ்சு கொண்டிருக்குது.
ம்.
அதில் தான் எங்களுக்கு சக்தி வருகிறது. நாம் செய்கின்ற வழிபாட்டை அறிந்து கொள்வதற்கு இந்த சூரியனுக்கு அறிவும் கிடையாது, உணர்வும் கிடையாது. அது வெறும் ஜடம், ஜஸ்ட் அன் இனர்ட் ஃபயர்பால், அவ்வளவுதான்.
ம். ம். ம்.
அப்போ அதுக்கு என்னென்று நாங்கள் வழிபடுறது தெரியும், அதால் என்ன பயன்? இது ஒரு முக்கியமான ஒரு அறிவுபூர்வமான கேள்வி.
ஆ, ஆமாம்.
நாங்கள் வழிபடுவது இந்த ஜடமான சூரியனை அல்ல. நாங்கள் யாரை வழிபடுகின்றோம் என்றால், இன்றைக்கு விஞ்ஞானம் சொல்லுகின்றது இந்த சூரியனுக்கு ஒளி உண்டு, சூரியனிய ஒளியை பெற்றே சந்திரன் பிரகாசிக்கின்றது.
ம்.
ஆகவே சந்திரனுடைய ஒளியை இரவிலே பார்த்தாலும் கூட அது சந்திரனுடைய ஒளி அல்ல, அது சூரியனிலிருந்து பெற்று பிரகாசிக்கின்ற ஒளிதான் சந்திரனுடைய ஒளி.
ம்.
இது விஞ்ஞானம் படிக்கின்ற இன்றைக்கு 4ஆம் 5ஆம் வகுப்பு படிக்கின்ற பிள்ளைகளுக்கே அது தெரியும்.
ம்.
ஆனால் விஞ்ஞானம் சொல்லுகின்றது சூரியனுக்கு சுய ஒளி உண்டு என்று. அப்படித்தான் நாங்கள் எல்லாரும் படிக்கின்றோம். ஆனால் சைவன் சொல்லுகின்றது இந்த சூரியனுக்கும் கூட சந்திரனைப் போல சுய ஒளி கிடையாது. சூரியனும் கூட இன்னொரு இடத்திலிருந்து ஒளியை பெற்று பிரகாசிக்கின்றது.
எங்களுக்கு தெரியும், எங்களுடைய சூரிய குடும்பத்திலே நாங்கள் 8 கிரகங்கள், முன்னர் 9 என்று சொன்னார்கள், இப்போ புளூட்டோவை நீக்கிவிட்டால் 8 தான், 8 கிரகங்கள் உள்ளன என்று சொல்லுகிறார்கள். இந்த 8 கிரகங்கள் உள்ள இந்த எதிரே தான் பூமி இருக்குது. இதுக்குத்தான் இந்த சூரியன் ஒளி முதலாக இருக்கின்றான். இதே மாதிரியாக கிட்டத்தட்ட 200 தொடக்க 400 மில்லியன் சூரிய குடும்பங்கள் எமது வான் அண்டத்தொகுதி, இந்த மில்கிவே, பால்வீதி, ஆகாய கங்கை சொல்ல என்று சொல்லப்படுகின்ற எமது பால்வீதி தொகுதியிலேயே இருக்கின்றன இவ்வளவு அண்டத்தொகுதிகள். இது மாதிரியாக கோடிக்கணக்கான அண்டத்தொகுதிகள் இருக்கின்றன. இதுக்கு பவுண்டரி கிடையாது. Yes, no boundary. இது அதான் மாணிக்கவாசகர் சொன்னார், அண்ட பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பெருந்தன்மை வளப்பெருங்காட்சி ஒன்றனுக்கொன்று நின்றழில் பகரின் 101 கோடியின் மேற்பட விரிந்தன. 101 கோடி என்று சொல்லல, 101 கோடியின் மேற்பட விரிந்தன என்று சொன்னார்.
மேற்படவிருந்தது.
ஸ்டீவன் ஹாக்கின்ஸ் என்ற விஞ்ஞானி, இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற விஞ்ஞானி, அவருக்கு நான் நினைக்கிறேன் 70வது பர்த்டே 9ஆம் தேதி ஜனவரி மாதம் பல பேர் வாழ்த்து தெரிவித்திருந்தார்கள். அவர் இங்கிலாந்திலே கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்திலே அவர் பேராசிரியராக இருந்தவர். அண்டவியலில் அவருடைய கண்டுபிடிப்புகளும் இதுகளும் மிகவும் முக்கியமானவை. அவருடைய வரலாறு இப்பொழுது ஜனவரி மாதம் 1ஆம் தேதி திரைப்படமாக வந்திருக்குது, தியரி ஆஃப் எவ்ரி திங். நான் இந்த முறை சுற்றுப்பயணம் செய்த ஒரு இங்கிலாந்திலே அதை பார்த்து மகிழ்ந்தேன்.
பார்த்தீங்களா?
அது இந்த தியரி ஆஃப் எவ்ரி திங் வந்து எப்படி என்றால், ஐன்ஸ்டைன் வந்து 2 விதமான கொள்கைகளை, விஞ்ஞான கொள்கைகளை வைத்தார். அவருடைய ஒரு கொள்கை வந்து குவாண்டம் தியரி. குவாண்டம் தியரி அணுக்களுடையதும் அணுக்களுக்குள்ளே இருக்கின்ற துணிக்கைகளுடையதும் இயக்கத்தை பற்றியும் தோற்றத்தை பற்றியும் மர்மங்களை பற்றியும் ஆராய்வது அந்த குவாண்டம் தியரி. அவர் சொன்னதிலிருந்து தான் அணுக்குண்டு தயாரித்தார்கள். அது எங்களுக்கே தெரியும், E7 MC square, அதெல்லாம் குவாண்டம் தியரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவருடைய இன்னொரு theory relativity theory. Relativity theory அண்ட சராசரங்கள் இருக்கிற பெரிய கோளங்கள், அண்டத்தொகைகளுடைய இருப்பு, இயற்கை இயக்கம், அதனுடைய தோற்றம், அதனுடைய மரபை பற்றி ஆராய்வது இந்த ரிலேட்டிவிட்டி தியரி. அப்போ ஐன்ஸ்டீன் வந்து அணுக்களை பற்றி, அணு துணிக்கைகளை பற்றி, அவற்றின் அசைவை பற்றி, ஆட்டத்தை பற்றி ஆராய்ந்தது குவாண்டம் தியரி. அண்ட சராசரங்களை பற்றி, அங்குள்ள கோளத் தொகுதிகளை பற்றி, அண்டங்களை பற்றி ஆராய்ந்தது ரிலேட்டிவிட்டி தியரி.
ரிலேட்டிவிட்டி தியரி
அதிலே மேலும் பல கண்டுபிடிப்புகளை செய்தவர் தான் எங்களுடைய ஸ்டீவன் ஹாக்கின்ஸ். எங்கள் இந்த பிக் பேங் என்று சொல்லப்படுகின்ற அந்த பெருநாத வெடிப்பினூடாக இந்த உலகம் தோன்றியது என்று முதல் முதல் அதை கருத்துருவை வெளியாக்கி தந்தவர் இந்த ஸ்டீவன் ஹாக்கின்ஸ். இந்த பெருநாத வெடிப்பை மாணிக்க வாசக திருவாசகத்திலே சொல்லியிருக்கிறார். அதான் அண்டை பகுதியின் உண்டை புறப்பம் அளப்பெருந்தன்மை வளப்பெருங்காட்சி ஒன்றனுக்கொன்று நின்றெழில் பகரின் 101 கோடியின் மேற்பட விரிந்தன என்று சொன்னார்.
இருந்தது. ஆம்.
அவர் சொன்னார். அதே மாதிரியாக சிவஞான இந்த தோற்றி விரிந்த, இந்த வெடித்து விரிந்த அண்டத்தொகுதியைத்தான் நமது சமயத்திலே பிரபஞ்சம் என்று சொல்லுகின்றோம்.
பிரபஞ்சம் என்றால், பஞ்ச என்றால் விரிந்தது, பிரபஞ்சம் என்றால் இப்படி அல்லது இவ்வாறு விரிந்தது. தஸ் is expanded இந்த மீனிங்ல தான் அது வருகிறது.
ம் ம்
அப்படி அந்த சமயத்திலே சொன்னதை, திருவாசகத்திலே மாணிக்க வாசகர் சொன்னதை இந்த ஸ்டீவன் ஹாக்கின்ஸ் முதன் முதலாக அதை மேலும் ஆழப்படுத்தி அதை நிறுவனப்படுத்தி பிக் பேங் தியரியாக சொல்லி அதை அவர் பொதுமக்களுக்கும் விளங்கக்கூடிய வகையிலே the brief history of times என்று சொல்லி வெளியிட்டார். அப்ப அவர் இதை வெளிப்படுத்தும் வரைக்கும் இந்த அண்ட பகுதியுடைய பெருநாத வெடிப்பு ஒருவருக்குமே தெரியாது.
ம்
திருவாசகத்துக்கு உரை எழுதியவர்களுக்கு கூட தெரியாது, இன்றைக்கும் உரை எழுதியவர்களுக்கும் தெரியாது.
தெரியாது.
ஏன்னா இதுக்கு சயின்ஸும் தெரிஞ்சிருக்க வேணும், திருவாசகமும் தெரிஞ்சிருக்க வேணும்.
ஆ தெரிஞ்சிருக்க வேணும். ஆமாம் ஆமாம்
அதான் அங்கே இருக்கிற. அப்ப அந்த ஸ்டீவன் ஹாக்கின்ஸ் வந்து அது அண்டத்தொகுதிகளை பற்றி சொன்னவர், அணுக்களுடைய இயக்கத்தை பற்றி சொன்னவர். ஆனா அங்கே ஒன்று என்னன்னு கேட்டா ஐன்ஸ்டீனே எதிர கூறினார், இந்த ரெண்டும் இருக்குது, ஆனா ரெண்டையும் இணைக்கிறது ஏதோ ஒன்று இருக்க வேணும், there is a missing link. அதை கண்டுபிடிச்சார் அதுதான் theory of all, theory of everything. இதுதான் ஐன்ஸ்டீன் சொன்னது, தியரி ஆஃப் ஆல் அல்ல தியரி ஆஃப். அதைத்தான் இன்றைக்கு விஞ்ஞானம் தேடிக்கொண்டிருக்கு, theory of all, theory of every திங்கை பற்றி. அந்த theory of all, theory of everything என்னென்று கேட்டால், அண்ட சராசரங்களில் எங்கும் இருக்கிற இறைவனுடைய ஆட்டம் தான் நடராஜருடைய நர்த்தனம். அணுக்களுக்குள்ளே இருக்கிற ஆட்டமும் அதுதான்.
ம்
இந்த ரெண்டையும் நடத்துவது சிவனுடைய நடனம். இதை ஊன நடனம் என்று சொல்லி எங்களுடைய உண்மை விளக்கத்திலே சொல்லுவார்கள் சித்தாந்த சாஸ்திரத்தை. என்னென்றா this is a gross dance. இது அவருடைய நடனம் செய்கின்ற தளங்களில் ஒன்று. அணுக்கள் அணுத்துணிக்கைகளிலும் அண்ட சராசரங்களிலும் தளமாக வைத்து the intelligence of the God dancing, அதில் நடக்கிற டான்ஸ் தான் இது. இரண்டாவதாக ஒரு டான்ஸ் இருக்குது, அது வந்து இந்த உயிர்களுக்குள்ளேயே நடக்கின்ற நடனம், அது ஞான நடனம். எங்களை உயிரை ஒவ்வொன்றிலேயுமே இறைவன் இருக்கின்றான், அது இரண்டாவது ஞான நடனம். மூன்றாவதாக இறைவனுடைய இன்டெலிஜென்ஸ் இல்லையா, அங்கிலேயே இறைவனுக்கு ஒரு இயக்கம் இருக்கின்றது இல்லையா, அந்த இயக்கம் இறைவனுக்குள்ளேயே இருக்கின்ற அசைவு, அவனுக்குள்ளேயே நடக்கின்ற நடனம் ஒன்று இருக்கின்றது.
ஆமாம்.
அதுதான் மிகவும் முக்கியமான நடனம், அது மிகவும் சூட்சுமமான நடனம். இந்த மூன்று தளங்களை பற்றி சொல்லுகின்றது. இதுதான் சைவங்கண்ட theory of all and theory of everything. விஞ்ஞானம் அதை அணுக முயல்கின்றது. இப்படி பார்க்க வந்த நாங்கள் என்னத்துக்கு சொன்னோம் என்றால், இப்படி அண்ட தராசரங்கம் எங்கும் கோடிக்கணக்கான சூரியன்கள் இருக்கின்றன.
ம்
இந்த சூரியனுக்கு மட்டுமல்ல, அண்ட சராசரங்கம் எங்கும் இருக்கின்ற சூரிய சந்திரர்களுக்கு மட்டுமல்ல, அக்னி மின்னல் எல்லாவற்றுக்குமே சுய ஒளி கிடையாது என்று சைவம் சொல்லுகின்றது.
ஆ
இவையெல்லாம் தங்களுக்குரிய ஒளியை எப்படி சந்திரன் சூரியனிலிருந்து ஒளியை பெற்று பிரகாசிக்குதோ அதே மாதிரியாக இவையெல்லாம் தம்முடைய ஒளியை ஒளி முதலாகிய சிவசூரியனாகிய சிவனிடமிருந்து பெற்று பிரகாசிக்கின்றது. அவன்தான் ஒளி முதல், ஒளியை தருவதால் அவன்தான் வாழ் முதல். போற்றியன் வாழ் முதலாகிய பொருளே என்று படிக்கின்றோம் இல்லையா? அந்த வாழ் முதல் அவன்தான் என்று சைவம் சொல்லுகின்றது. அவனுடைய ஒளியை பெற்றுத்தான் சூரியன் பிரகாசிக்கிறது. அழகாக வேத மந்திரத்தில் சொல்லுவார்கள், நாதத்ர சூரியோபாதி, அந்த சூரியன் பிரகாசிப்பதில்லை. நா சந்திர தாரகம், சந்திரனும் தாரகங்களாகி நட்சத்திரங்களும் அவ்வாறே. குதோயம் அக்னிஹி, அக்னியும் அவ்வாறே. தமேப பாந்தம் அனுபாதி சர்வம் தஸ்ய பாசா சர்வமிதம் விபாதி. மின்னல் பிரகாசிப்பதில்லை, அக்னி பிரகாசிப்பதில்லை, இவையெல்லாம் உன்னிடமிருந்தன்றோ ஒளியை பெற்று பிரகாசிக்கின்றன. இது எங்களுடைய வேத மந்திரம். நாதத்ர சூரியோபாதி நாசந்திர தாரகம் குதோயம் அக்னிகி தமேப பாந்தம் அனுபாதி சர்வம் தஸ்ய பாசா சர்வம் இதம் விபாதி. சர்வம் எங்கும் உன்னுடைய ஒளியை பெற்றுத்தான் பிரகாசிக்கின்றன. இது எங்களுடைய வேத மந்திரத்தில் இருக்கிறது உண்டு. அப்ப இது என்னும் விஞ்ஞானம் அதுக்கு வரையில. இதைத்தான் நாங்கள் சிவசூரியன் என்று சொல்லுகிறோம் சைவத்திலே. வைணவர்கள் சூரிய நாராயணன் என்று சொல்லுவார்கள். இதுதான் ஒளி முதல். நாங்கள் செய்கின்ற வழிபாடு இந்த முழு முதற் கடவுளாகிய சிவசூரியனுக்கே. இது ஜடசூரியனுக்கல்ல நாங்கள் செய்கின்ற வழிபாடு. புரிந்ததா? இது அதனுடைய ஐந்தாவது விளக்கம். ஆறாவது விளக்கம் என்று கேட்டால், இந்த சூரியனுக்குத்தான், இந்த சிவசூரியனுக்குத்தான் தினந்தோறும் காயத்ரி மந்திரம் சொல்லுகிறார்கள் பிராமணர்கள் இல்லையா? அவங்க சொல்லுங்க, தத் சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். அந்த ஒளி முதல், எங்களுடைய அறிவை தூண்டுகின்ற அந்த ஒளி முதலுக்குத்தான் இந்த வணக்கம். மகாகவி பாரதியார் பாஞ்சாலி சபதத்தில் அழகாக தமிழை சொல்லுவார். அவர் வந்து செங்கதிர்த்தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம் அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக. அவருக்கு கூட அதுல ஒரு சின்ன ஒரு மயக்கம். அது அப்படியல்ல, எங்கள் அறிவினை தூண்டி நடத்துகின்ற செங்கதிர்த்தேவனாகிய சூரியனை வணங்குகின்றோம், அப்படித்தான் வர வேண்டும். அது அவர் மாறி சொன்னார், இப்படி சொன்னார், செங்கதிர்த்தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம் அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக அப்படி சொன்னார். அப்ப அந்த காயத்ரி மந்திரத்தின் பொருள் சிவசூரியன் தான். அதான் அதை சொல்லுவார்கள் எங்களுடைய ஹரதத்த சிவாச்சாரியார் என்றிருந்தவர் 15ஆம் நூற்றாண்டிலே அவர் பாடிய சுலோக பஞ்சகம் என்று ஒன்றுண்டு. அந்த பஞ்சகத்திலே சிவன் முழுமுதற் கடவுள் என்பதற்கு முதல் காரணம் சொல்லுவார், உயர் காயத்ரிக்கு பொருளாதரேன். காயத்ரி மந்திரத்தின் பொருள் சிவன் தான்.
அப்ப அந்த சிவனுக்கு, அந்த சிவசூரியனுக்குத்தான் நாங்கள் இந்த சூரியனுக்கூடாக நாங்கள் வழிபடுகின்றோம். இதைத்தான் ஒரு புராண கதையினூடாகவும் சொன்னார்கள் என்று கேட்டால், ஒரு முறை சொல்லுவார்கள், பார்வதி விளையாட்டாக இறைவனுடைய ரெண்டு கண்களையும் பொத்தினார். பொத்திரோடு உலகெங்கும் இருண்டது. இறைவன் தன் நெற்றிக் கண்ணை திறந்து ஒளியை தந்தார். ஆனபடியினாலே அவர் கண்ணை பொத்த பொழுது சூரிய சந்திரர்கள் எல்லாம் இருந்தனதானே ராஜ்குமார்?
ஆமாம்.
எல்லா சூரியனும் இருக்குது, எல்லா சந்திரனும் இருக்கு. இங்க கண்ணை முன்னோன்னா என்னன்றது என்ன மாதிரி என்றால், இங்க பாருங்கள், இங்க இந்த பல்ப் எல்லாம் இருக்குது, எல்லா லைட்ஸும் போட்டிருக்குது. அங்க மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்ணா இந்த பல்புகளால வருமா?
இல்லை.
மெயின் சுவிட்ச் அங்கே இருக்குது. அந்த மெயின் சுவிட்சை தான் அவங்க சொல்வார்கள். அதான் பார்வதி இந்த மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்ட கண்ணை பொத்துனதால. நாயகன் கண்ணையப்பால் நாயகி கண் புதைப்ப, அவருடைய கண்ணை விளையாட்டாக வனப்பாக பார்த்து அவ கண்ணை மூட, எங்கும் பாயிருளாகி மூட, எங்கும் பாயிருள், பிச்சிங் டார்க்னஸ், பரிந்து தன் நெற்றி தூய நேத்திரத்தினாலே, நெற்றியில் இருக்கிற அந்த நேத்திரத்தினாலே சுடரொளி கொடுத்த பண்பின், உலகுக்கு ஒளி கொடுத்த பண்பினாலே தீயமார் ஒளிகள் எல்லாம், உலகங்கள் அண்ட சராசரங்கள் தேசங்கள் எங்கும் இருக்கின்ற ஒளிகள் எல்லாம் சிவன் உரு தேசது என்னார்.
ம்
தேசு என்றால் ஒளி. தேசனே தேனார் அமுதே சிவபுரனே என்று இதுல வரும். தேசன் என்றால் தேஜசுடையவன், தேசு என்றால் ஒளி. சிவன் உரு தேசது, அவனுடைய உருவிலிருந்து வருகின்ற ஒளிதான் இந்த ஒளி என்று சொல்லி இந்த வழிபாட்டை வழிபடுகின்றோம்.
ம் அந்த ஒளிக்குத்தான் நாங்கள் இந்த தை பொங்கல்
அதான் அங்க போய் சேர்ந்தோன்னு சொல்லுவார்கள், அங்க இருக்கின்ற இறைவனுக்கு வந்து அங்க இறைவனுடைய இடத்திலே வந்து இருள் கிடையாது, பிரகாசமாயிருக்கும்.
பிரகாசம். ம்
இறைவனை சோதியே சுடரே எல்லா சமயங்களும் இறைவனை ஒளி ஒளி என்று தான் சொல்லுது.
எல்லாரும். ஆமாம்.
ஆனால் எப்படி ஒளி என்றால் இதுதான் அந்த ஒளியினுடைய விளக்கம். அவன் இந்த சூரியன்களுக்கெல்லாம் ஒளி கொடுக்கின்ற இறைவன். சோதியே சுடரே சுடொளி விளக்கே என்று சொல்லுகின்றோம். அந்த ஒளி மிக பெரிது. ஆனா சுடரே, அது மட்டுமல்ல, காண்பரிய பேரொளியே, பெரிய ஒளி.
மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே எளியே
ஒரு சின்ன தீபம் இருந்தாலே தெரியும், இது பெரிய ஒளி.
திரும்ப கூட
ஆனா காணுகிறதுக்கு கஷ்டம். காண்பரிய பேரொளியே என்று சொல்லி மாணிக்க வாசகர் சொல்லுகின்றார்.
பேரொளியே.
அந்த ஒளிதான் இந்த இறைவன். கோடான கோடி சூரிய பிரகாசம் உள்ளவன். அந்த அளவு சூரிய பிரகாசம் இருந்தாலும் வெம்மை இல்லை. சரத்கால சந்திரனைப் போல குளிர்மையான ஒளி,
வள்ளலார் பெருமான் அருட்பெருஞ் சோதி தனிப்பெருங்கருணை என்று
கருணை என்று சொல்லுவார். அப்ப இந்த ஜோதியை வந்து சொல்லுகின்ற பொழுது இப்படித்தான் சொல்லுவார்கள். அதான் நம்முடைய ரமண மகரிஷி சொன்னார், ராப்பகல் இல்லா வெட்ட வெளியிலே ரமித்திருப்போம்பா அருணாச்சலா என்று. அங்க ராப்பகல் இல்லை. யோக சுவாமிகள் சொன்னார், பட்டப்பகல் போலொளிரன் நாடங்கள் நாடே, பகலிரவு தோன்றாத நாடங்கள் நாடே. அவர் சொன்னார். பைபிள்ல பரிசுத்த யோவானுடைய வெளிப்பாடுகள் கடைசி அத்தியாயத்தில் இருக்குது. அங்கே சூரியன் அஸ்தமிப்பதும் இல்லை, உதிப்பதும் இல்லை.
ஜீவ ஆட்டுக்குட்டியானவரே அதற்கு, தேவ ஆட்டுக்குட்டியானவரே அதற்கு ஒளியாக இருக்கின்றார். பகலிரவுகள் இல்லாதபடியால் அதன் வாசல்கள் அடைக்கப்படுவதே இல்லை. ஆனால் தேவனுடைய ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர் மாத்திரமே இதில் பிரவேசிக்கின்றார்கள். இது யோவானுடைய வெளிப்பாடு. இந்த ஒளியினுடைய வெளிப்பாடு பார்த்தீங்கன்னா எல்லா மதங்களிலையும் உள்ள ஒன்று மிக அருமையாக வெளிப்படுத்தப்பட்டிருக்குது. இதை உணர்ந்து இந்த தைப்பொங்கலை நாங்கள் கொண்டாடி மகிழ வேண்டும் என்று எல்லாருக்கும் தைப்பொங்கல் வாழ்த்துக்களையும் முன்னேற்பாடாக முதலாகவே சொல்லி நாங்கள் மேலும் நிகழ்ச்சியை தொடருவோம்.
தைப்பொங்கல் என்கின்ற அற்புதமான இந்த காலத்தை தமிழர்கள் தங்களுடைய வாழ்க்கை காலத்திலே மிக பிரதானமான ஒன்றாக வழிகொண்டு வந்து செய்கிறார்கள். அதிலும் குறிப்பாக நன்றி செலுத்துகின்ற மரபிலே வந்த தமிழ் மக்கள் இவற்றுக்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய அந்த சூரிய பெருமானுக்கு நன்றி செலுத்தி இந்த தைப்பொங்கலை செய்து வருகின்றனர். தைப்பொங்கல் உழவர் விழாவாக இருந்த போதும் பின்னர் அது தமிழர் விழாவாக கொண்டாடப்படுவதை நாங்கள் பல்வேறு இடங்களிலும் பார்த்து வருகின்றோம். தைப்பொங்கல் விழாவை அண்மை காலங்களிலே வேற்று மதத்தைச் சேர்ந்த அன்பர்களும் தங்களுடைய ஆலயங்களிலே செய்வதை ஒரு கிரமமாக வைத்திருக்கிறார்கள். அது குறிப்பாக இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளிலே, குறிப்பாக தமிழ்நாட்டிலே நாங்கள் பார்க்கிறோம். இந்த அற்புதமான இந்த ஒரு காலகட்டத்திலே, இந்த உத்தராயண காலம் என்று சொல்லப்படுகிற இந்த காலகட்டத்திலே நாங்கள் பிரவேசிக்க இருக்கின்றோம். அந்த 14ஆம் திகதி தைப்பொங்கலை எவ்வாறு நாங்கள் கொண்டாடுவது என்பதை பற்றி ஒரு சில கருத்துக்களை கேட்டு அறிவோம். இங்கே வேலைக்கு செல்கிறவர்கள் அநேகமாக பார்த்தால் மாலை நேரங்களிலே வந்து அந்த தைப்பொங்கலை தங்களுடைய அடுப்பிலே ஒரு பொங்கலை செய்து உண்ணுகின்ற வழக்கம் இருக்கிறது. அப்படி செய்வது நல்லதா அல்லது ஒன்றும் செய்ய வழியில்லை என்றால் அப்படியாவது செய்யலாமா என்கிற ஒரு கேள்வி இருக்கு.
புலம்பெயர் நாடுகளிலே எப்படி தைப்பொங்கலை கொண்டாடுவது, சிறப்பாக கொண்டாட வேண்டுமென்றால் எங்களுக்கு தெரியும். வெளிமுற்றத்திலே வீடெல்லாம் கழுவி துப்புரவாக்கி இருப்பார்கள்.
ஆமாம்,
அதுக்கு முன்னதாகவே பழையன காலிருந்து புதிய முதல் மாதிரி புதிய பாத்திரங்கள் கொண்டாடி இருப்பார்கள்.
போகி பண்டிகை
அப்போ வெளியிலே முற்றத்திலே நாங்கள் மெழுகி கோலமிட்டு புது அடுப்பு வைத்து புது பானை வைத்து அந்த பானையிலே பொங்கல் செய்வது வழமை. இதுதான் தாயக மரபு. ஆனால் இங்கே வந்து பார்த்தால் இன்றைக்கு இப்போ ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற நாடுகளில் இருக்கிறவர்கள் அப்படி கொண்டாடலாம் என்று அவர்களுக்கு இப்பொழுது கோடைக்காலம் சமர்.
நல்ல சம்மர். ஆமாம்,
அவர்கள் தாராளமாக வெளியிலே இப்படி அழகாக கொண்டாடலாம்.
கொண்டாடலாம்.
வெளிமுற்றத்திலே புது பானை வைத்து கோலமிட்டு அலங்கரித்து அதை கொண்டாடலாம். விறகு வைத்து அடுப்பு வைத்து மூட்ட முடியாதவர்கள் கேஸ் அடுப்பையாவது அல்லது மின் அடுப்பையாவது வைத்து கூட அதை கொண்டாடலாம். அதில் தப்பு எதுவும் இல்லை. ஆனால் வெளியில் கொண்டாடுறது மிகவும் சிறப்பு. ஏன்னா சூரிய ஒளி நேர வருவது, சூரியனுக்கு பிரகாசிப்பது.
சிறப்பு. ஆமாம்,
ஆனால் இப்போது எங்களுக்கு கனடா நாட்டில் வந்து பார்த்தால் எங்களுக்கு கடும் குளிரான ஒன்று நேற்று சொன்னார்கள்.
குளிரான ஒன்று.
செவ்வாய் கிரகத்தை விட கனடா இப்போது குளிராக இருக்கலாம். இந்த குளிரான காலத்திலே வெளியிலே வைத்து அடுப்பு மூட்டுவது என்பதை பற்றி நினைத்து பார்க்க முடியாது. ஒவ்வொரு முறையும் அப்படி வருவது கிடையாது, வேலை கஷ்டம். அப்படி இருந்தும் சில பேர் அந்த வேதர் கொஞ்சம் குறைஞ்சிருந்தால் வெளியில முற்றத்தில் பொங்குற மரபு வைத்திருக்கிறார்கள். எமது வீட்டிலே எல்லாம் பொதுவாக என்ன செய்வோம் என்று கேட்டால், அந்த பொங்கல் அந்த நாங்கள் மின் அடுப்பு இருக்கின்றதானே, அதையே சுத்தமான துணியினாலே துடைத்து மஞ்சள் போட்டு அதிலேயே கோலம் போட்டு அதிலேயே பிள்ளையார் பிடித்து வைத்து அதிலேயே ஒரு தீபம் வைத்து ஒரு விளக்கு தீபத்தை வைத்து கொண்டு அந்த அடுப்பிலேயே நாங்கள் பொங்கல் பானை வைத்து, இப்போ பொங்கல் பானை வந்து இங்கே எல்லாம் மட்பானை ஒவ்வொரு முறையும் வேண்ட முடியாது.
வெளியில. ஆ ஆ
அவை இதுக்கென்று பொங்கலுக்கென்றே தனியாக பானை இருக்கணும், அதுக்கு மட்டும் அதை வைத்து பொங்கல் பொங்கி வெளியிலே சூரியனுக்கு படைக்க முடியாது, சூரியன் நினைத்து உள்ளுக்கு பூஜை அறையிலேயே அதை படைத்து வழிபடலாம்.
ஆமாம். வைக்க.
காலையிலேயே செய்வது சிறப்பு. அப்படி இல்லாவிட்டால் அந்த பகலே வேறு நேரத்தில் செய்வது பரவாயில்லை. அதில் வந்து காலங்களில் கூட சொல்லுவார்கள், ஜபத்துக்கு பூஜைக்கு எல்லாம் பார்க்கணும், இது உத்தமமான காலம், இது மத்தியமமான காலம், இது அதமான காலம் என்று காலத்தை இருக்கு செய்யப்படாதண்டு இல்லை.
ஆ
அது சொல்லுவார்கள் என்று கேட்டால் அது what called at least something better than nothing என்று சொல்லுவார்கள்.
நத்திங் ஆமாம்.
அந்த மரபு இருக்கின்றது. பிள்ளைகளுக்கு இதை தெரியப்படுத்த வேண்டும். அதை செய்து வழிபடுகிறது மிகவும் நல்ல முறை. ஊரில் சொல்லுவார்கள், வீட்டிலே பொங்கல் செய்தால் தான் அந்த வீட்டுக்கு ஒரு மங்களம் வரும், ஒரு தோடு வரும் என்று சொல்லுவார்கள்.
மங்களம் உண்டாகும்.
பொங்குதல் என்ற கருத்தை பார்த்தால் அது மங்களமான ஒன்று. பொங்கல் என்று கேட்டால் அந்த சில விடயங்கள் எங்களுக்கு நிறைவை தருகின்ற விஷயங்கள். நான் முன்னரே சொல்லியிருக்கின்றேன், வீட்டிலே நாங்கள் பூஜைக்கு பாவிக்கின்ற பொருட்கள் எல்லாம் நிறைவை தருகின்றது. ஒன்று ஒளி, மணி ஒளி, அதற்காக நாங்கள் பூஜைக்கெல்லாம் அதை பாவிக்கின்றோம்.
மணி ஒலி.
அப்போ மணி ஒளி வந்து நிறைவை தருகின்றது. அந்த ஒளி, ஒளி என்றது விளக்கு, விளக்கு வந்து ஒளிச்சத்தை தருகின்றது, வெளிச்சம் எங்கு நிரப்பும். அடுத்ததாக மணி அடித்து நாங்கள் தாளம் போட்டு கீதம் பாடி வணங்குகின்றோம், அந்த ஒளியும் வீட்டை நிரப்புகின்றது.
ம்
மூன்றாவதாக நறுமண புகை, சாம்பிராணி கொளுத்தி நறுமண புகை போடுகின்ற பொழுது வீடு முழுவதும் நிரம்புகின்றது.
ம்
இந்த மூன்றை தவிர வேறு ஒன்றாலையும் வீட்டை நிரப்ப முடியாது.
முடியாது. ஆ
அடுத்ததாக எங்களுக்கு பிள்ளையார், பிள்ளையாரை பார்த்தாலே நிரம்பி வலிஞ்சு போய் இருக்கிறார், வெளி சபியாக, நல்ல பெரிய வயிறு, வக்ரதுண்ட மகாகாய என்று தான் சொல்லுவார்கள், பெரிய உடம்பவருக்கு.
ஆ ஆமாம். ஆ ஆ
அதோட lambotharan என்றவருக்கு பேருண்டா தூங்குகின்ற வயிறு, பெண்டியுலஸ் அப்டோமின்.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ ஆ
அப்ப பிள்ளையாருடைய பார்த்தாலே ஒரு நிறைவாக இருக்கும்.
ம்
பிள்ளையார் வீட்டில் இருந்தால் ஒரு நிறைவு இருக்கும். வீட்டில் என்ன இருக்கோ இல்லையோ பிள்ளையார் இருந்தால் நிறைவாக இருக்கும்.
நிறைவா இருக்குமா?
அதே மாதிரியாக என்ன இருக்கோ இல்லையோ பொங்கல், இந்த பானை வந்து நிறைந்து பொங்கி வெளியிலே வழிகின்றது. அதுதான் நாங்கள் வீடு குடிபுகின்ற போது கூட பொங்குகின்றோம் பாலை, பால் பொங்கி நிறைய வேண்டும், நிறை குடம் வைக்கின்றோம்.
பொங்க பொங்க. ஆமாம் ஆமாம்.
இந்த குடத்திலே நிறைவாக இதுன்னு வைக்கிறோம், நிறை குடம் வைக்கின்றோம்.
இருக்கணும்.
ஆகவே இது ஒரு வீட்டுக்கு ஒரு நிறைவை, பூரணத்தை, மங்களத்தை தருகின்றது. ஒன்றுமே இல்லாவிட்டாலும் கூட உங்களுக்கு எல்லாம் இருப்பது மாதிரியான ஒரு மன நிறைவை கொடுப்பது the big psychological boost and also spiritual benefit.
இருப்பது போல. S.